எங்கு திரும்பினாலும் புலிகள். அதுதான் பந்தவ்கரனுடைய மகிமை. நண்பர்களே, தமிழில் சஃபாரிக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைக்கி வந்து bandhavgarh அப்படின்ற ஒரு இடம் மத்திய பிரதேசில் இருக்குது. அதில் ஒரு புலிகள் சரணாலயம். இந்தியாவிலே ஒரு பெஸ்ட்டு புலிகள் சரணாலயம்னு கேட்டிங்கன்னா நான் இதை சொல்லலாம். அதுக்கு வந்து நாங்கள் போயிருக்கோம். இது ஆக்சுவலாக ஒரு 4 நாள் போனோம். அதை அப்படியே கண்டென்ஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் வீடியோவாக கொடுக்கலான்னு சொல்லிட்டு ஒரு முயற்சி. இது வந்து ஒரு கேட்டு. அந்த கேட் வழியாக ஒரு 4-5 வழி இருக்குது இதை உள்ளே போகிறதுக்கு. ஃபஸ்ட்டு இது தலா கேட்டுன்னு நினைக்கிறேன். அது வழியாக உள்ளே போகிறோம். உள்ளே போய் டைகர்ஸ் இருக்கான்னு பார்க்க போகிறோம். எல்லாம் சம்மராக இருக்கிறதுனால நல்ல கரிய சருகுகள்லாம் கீழே விழுந்திருக்கு. கொஞ்சம் ட்ரையாக இருக்குது. Dry and dusty. முன்னாடி போகிற ஜீப்லேருந்து வர டஸ்ட்டு வந்து ஃபுல்லாக சஃபாரி முடித்து இறங்கும் போது ஒரு இன்ச்சு மண் நம்ம மேலே இருக்கும். அந்தளவு ஒரு சில மான்கள் தென்படுது. நல்ல சகுனம். சரி, முன்னாடி போய் பார்ப்போம் ஏதாவது புலி இருக்கான்னு சொல்லிட்டு.
ये ट्रैकिंग करते रहते हैं।
இந்தியாவிலே வந்து நான் சொன்ன மாதிரி ஒரு பெஸ்ட் இடம் வந்து bandhavgarh. ஆனால் அதை அவ்வளோ ஈஸியாக போக முடியாது. நம்ம பக்கத்தில் இருக்கிற ஃப்ளைட்டே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு 400 கிலோமீட்டர் தாண்டி தான் இருக்கும். அங்கேருந்து தான் போகணும். இங்கே வந்து எலிஃபெண்ட்டில் இருக்காங்க. இவங்கெல்லாம் காட்ஸு. இவங்கெல்லாம் வந்து tiger ட்ராக்கர்ஸ். நம்ம ஜீப்பில் இருக்கிறவர் வந்து விசாரித்து tiger எங்கே இருக்குன்னு கேட்டு அந்த இடத்துக்கு கூப்பிட்டு போயிட்டார். இங்கே பாருங்கள், ஒன்று போயிட்டுருக்கு வழியில். இவங்க வந்து tiger எங்கெங்கே போகுது, எப்படி எப்படி இருக்குது அப்படின்றது வந்து கன்சிஸ்டண்ட்டாக வாட்ச் பண்ணிகிட்டே இருப்பாங்க.
रुकी जाई, हाँ रुकी जाई।
Tiger trackers on elephant. அவங்க வந்து இப்போ சொல்கிறாங்க, பக்கத்தில் ஒரு குளத்துக்கு போங்க, அங்கே ஒரு tiger இருக்குன்னு சொல்லிட்டு. உடனே நாங்கள் பக்கத்து குளத்துக்கு போனோம். அங்கே பார்த்தா அழகாக அந்த வெயிலில் ஒரு tiger வந்து அப்படியே சில் அவுட் பண்ணிகிட்ருக்கு. அப்படியே வெளியே வந்து நடு ரோட்டில் படுத்துக்கிட்டு ஷோ ஸ்டாப்பர்னு சொல்லுவாங்க. எத்தனை ஜீப் இருக்குது பாருங்கள், ஏறக்குறைய ஒரு 10 ஜீப்பு. tiger ஒரு இடத்துல இருக்குன்னா உடனே எல்லாரும் அங்கே மெசேஜ் கிடச்சி வந்துடுவாங்க. அந்த டைகரை பார்க்குறதுல அவ்வளோ ஒரு குஷி. ஒரு மிக அருமையான ஒரு விலங்கு, ரொம்ப அழகாக இருக்கும். கிட்ட பார்க்கும்போது தான் அதனுடைய மேக்னிஃபிசன்ஸ் சொல்லுவாங்க, அதனுடைய கம்பீரம் நமக்கு தெரியும். ரொம்ப பெருசாக இருக்கும், நம்ம நினச்சி பார்க்குறத விட ரொம்ப பெருசாக இருக்கும். இது பாருங்கள் எவ்வளோ க்ளோஸில் இருக்குது. அந்த ஜீப்லேருந்து ஜீப்னுடைய இங்கே பாருங்கள், ஜீப்னுடைய இது தெரியுதா? அவ்வளோ க்ளோஸில் இருக்குது. அது கொஞ்சம் இரிட்டேட் ஆகுது.
ஒரு சில டைம் இந்த கைட்ஸ் வந்து கொஞ்சம் ஓவர் டூ பண்ணுவாங்க. அது பண்ணக்கூடாது, அனிமல்ஸை நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. எவ்வளோ க்ளோஸாக போகுது பாருங்கள், ஜஸ்ட்டு கை எட்டுற அளவுக்கு போகுது. அதை அப்படியே ஃபாலோ பண்ணுறாங்க. ஆனால் அது ஒன்றும் கண்டுக்காது, அது பாட்டில் இது டெய்லி பார்க்குறது தானே அதுக்கு. அது வந்து அழகாக நடு ரோட்டில் படுத்து இப்போ நம்ம முன்னாடி பின்னாடி போகாத மாதிரி ஒரு காட்சியை ஏற்படுத்தும் பாருங்கள். நடு ரோட்டில் படுத்துறது. இது பார்த்துருப்பீங்க நீங்கள், நம்ம ஊர்லலாம் நாய்ங்க இப்படி படுத்துச்சுன்னா மழை பெய்யுன்னு சொல்லுவாங்க. பூனை நாய் வந்து மல்லாந்து படுத்துச்சுன்னா மழை பெய்யுன்னு சொல்கிற ஒரு ஐதீகம் உண்டு. ஆனால் அன்னைக்கு மழை பெஞ்சது. இது ஒரு பெரிய பூனை தானே, பிக் கேட் தானே அது, tiger. ஸோ அது இங்கேயே ஒரு ஏறக்குறைய ஒரு அரை மணி நேரம் படுத்துட்டு இருந்தது. எங்களுக்கே ஒரு சலிப்பு தட்டுச்சு, என்னடா இது போகவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு. எங்களால் முன்னாடியும் போக முடியல, பின்னாடியும் போக முடியல. ஏறக்குறைய ஒரு 10 ஜீப் இருக்குது முன்னாடி, போக முடியாமல் அப்படியே உட்காந்துருந்தோம். கொஞ்சம் நேரம் கழித்து அதுவே ஏந்திரிச்சு போயிடும் அப்படின்னு நினச்சிட்ருக்கோம். போதான்னு பார்க்கலாம். முடிஞ்சது விளையாட்டு, அது ஏந்திரிச்சு கிளம்ப ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப ஜைஜாண்டிக்காக இருக்கும் பாருங்கள், ரொம்ப க்ளோஸாக வருது. நாங்கள் அந்த ஜீப்பில் இருந்து படம் பிடிச்சிட்டு இருக்கோம், ரொம்ப க்ளோஸாக வருது. ஜஸ்ட் ஒரு 4 அடி தான் ஜீப்புக்கும் அந்த புலிக்கும். ஒன்றும் நடக்காதுன்னு நம்புவோம். ஒரு சில இடத்துல வந்து மேன் கில்லர் டைகர்ஸ் இருக்கும். மேன் கில்லர்ஸ் டைகர்ஸ்லாம் வந்து இவ்வளோ பக்கத்தில் வந்து சான்ஸ் எடுக்க மாட்டாங்க. ஏன்னா அதுக்கு எப்போ மூடு இருக்குன்னு சொல்ல முடியாது. திடீர்னு அடிச்சதுன்னா கதை முடிஞ்சு போயிடும். அப்படியே சாயந்தரம் சீக்கிரம் கிளம்பணும். ஏன்னா கேட்டுக்கு வெளியே 6 மணிக்குள்ளே போயிடணும். இல்லாட்டினா அந்த கார்டுக்கும் அந்த டிரைவருக்கும் ஃபைன் போடுவாங்க. அடுத்த நாள் அலோவ் பண்ண மாட்டாங்க. அதனால் வந்து அவங்க சீக்கிரமாக கூப்பிட்டு எங்களை வெளியே கூப்பிட்டு போயிட்டாங்க. இது வந்து அடுத்த நாள் திரும்பவும் இன்னொரு கேட்டு வெளியே ரிட்டர்ன் ஆகிறோம். ஏற்கனவே வந்து tiger வருதுன்னு சொல்லிட்டு ட்ராக்கர் சொன்ன விஷயத்தை கேட்டு எல்லோரும் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க.
ये लोग यहीं आते हैं साथ में। ये नहीं, हाँ, ये लोग सोलो को ट्रैक कर रहे हैं ये लोग।
இங்கே பாருங்கள், இது ஒரு பெரிய வெஹிக்கிளில் வந்து கேமராலாம் ஃபிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க.
हाँ, डेफिनेटली
இப்போ நேஷ்னல் ஜியாகிரஃபி, டிஸ்கவரியிலலாம் படம் பிடிப்பாங்க இல்லையா, அவங்களாம் இது மாதிரி தான் வருவாங்க.
क्या हाल? अच्छा, ये देखा अभी सोलो।
ஒரே ஒரு ஸ்பெசிஃபிக் டைகரை மட்டும் ட்ராக் பண்ணிவிட்டு அது அப்படியே அதனுடைய வாழ்நாளை வந்து அவங்க படம் பிடிப்பாங்க. அதை தான் நம்ம வந்து மிக அழகான காணொலி காட்சிகளாக வந்து என்ஜிசிலையும் டிஸ்கவரிலையும் பார்க்குறோம். இங்கே இருக்கா? எஸ், ஒன்று வருது. அங்கே பாருங்கள், வருது ஒரு tiger அப்படியே வருது அங்கேருந்து. தண்ணி மற்ற பூனைகளோட டைகர்ஸ் வந்து தண்ணியை வந்து ரொம்ப விரும்பும். இந்த தண்ணியில் வெயில் வந்ததுன்னா வந்து தண்ணிக்குள்ளே உட்காந்துட்டு சில் பண்ணிவிட்டு அவ்வளோ அழகாக இருக்கும்.
अच्छा, मुँह है गंदी आई, थोड़ा थोड़ा।
அவங்க பாருங்கள், தண்ணியில் உட்காந்துருச்சு நல்லா.
இது வந்து இன்னொரு இடத்துல ரெண்டு குட்டி புலிங்க, ஒன்று தூங்கிட்டு இருக்கு ஒரு ஓடையில், அதுக்கு பக்கத்துலேயே வந்து இன்னொரு புலி இருக்குது. இங்கே இருக்கிறது வந்து கொஞ்சம் டேஞ்சரஸ். ஏன்னா எந்த டைம்லேயும் வந்து அதனுடைய அம்மா புலி வந்துடும். அது வந்து என்ன நினைக்கும்னு சொல்ல முடியாது. நாம் வந்து ஒருவேளை நாம் அது குட்டிகளை டிஸ்டர்ப் பண்ணுறோன்னு நினச்சதுன்னா அது ஒரு வேறு விதமாக பிஹேவ் பண்ணும். இது ஒரு விஷ்ணு கோயில். அந்த bandhavgarh மேலே ஒரு விஷ்ணு கோயில் இருக்குது. இதில் வந்து tiger இருந்ததுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், பட் எங்களுக்கு கிடைக்கல. இது அந்த கோயில் போயிட்டு திரும்பி வர வழியில் ஒரு தடாகத்தில் வந்து இந்த tiger வந்து தண்ணி குடிச்சிட்ருக்கு.
छतरी के पीछे।
எவ்வளோ அழுக்கான தண்ணி, ஆனால் அதுக்கு ஒன்றும் ஆகாது. அப்போ அன்னைக்கு சைட்டிங் முடிஞ்சது. அடுத்த நாள் திரும்பவும் இன்னொரு கேட்டு வழியாக திரும்பவும் உள்ளே போகிறோம். அந்த விஷ்ணு சிலை தான் பார்க்குறீங்க. இன்றைக்கி இது வந்து வேறு வழி உள்ளே போனோம். ஒரே நாளில் வந்து ஒரு 11 tiger பார்த்தோம். எங்கே பார்த்தாலும் tiger. ஒரு சில இடத்துலலாம் வந்து போய் 5 நாள் வெயிட் பண்ணி ஒரு சைட்டிங் கிடைக்காம திரும்ப வெறும் எம்டி ஹேண்டடாக வெளியே வருவோம். ஆனால் இங்கே வந்து ஒரே நாளில் 11 tiger பார்த்தோம். அவ்வளோ அழகான டென்ஸ் பாப்புலேஷன் இருக்கக்கூடிய ஏரியா வந்து Bandhavgarh. One of the best place for tiger safari. நீங்கள் இந்த புலிகளெல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் கொஞ்சம் ஃபோட்டோவும் அதில் போடுறேன். அவ்வளோ நல்லா இருக்கிற இடம். உங்களுக்கு சான்ஸ் கிடைச்சதுன்னா போய் பாருங்கள். ஒரு சின்ன கிளிம்சஸ், ஒரு சின்ன வீடியோவில் எங்களால் உங்களுக்கு காமிக்க முடிஞ்சது. என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறோம். உங்களுடைய கமெண்ட்ஸ் எழுதுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலுக்கு. அது எங்களுக்கு ரொம்ப உத்வேகமாக அமையும். நன்றி.